Hello guys, welcome back to our channel. நம்ம நம்ம போன வீடியோவில் வந்து எப்படி இங்கிலீஷ் பேசுறது அப்படிங்கிற வீடியோ போட்டிருந்தோம். அதோட கண்டினியூஷன் வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கான லிங்க்ல போட்டுக்கோங்க. சரி வாங்க, நம்ம இந்த வீடியோ அந்த வீடியோட கண்டினியூஷனாக பார்ப்போம். நம்ம இந்த நம்ம இங்கிலீஷ் பேசணும்னா நம்மக்கிட்ட இந்த கண்டிப்பாக இந்த பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃபியூச்சர் இந்த மூணு இது இருந்தால் மட்டும்தான் நம்மளால சூப்பராக இங்கிலீஷ் பேச முடியும். ஸோ இப்போ வந்து இந்த பாஸ்ட், ப்ரெசன்ட், அதுக்கப்புறம் ஃபியூச்சரை பற்றி நம்ம எப்படிலாம் இந்த வார்த்தைகளை வச்சு எப்படி நம்ம அந்த வார்த்தை வந்து நம்ம பேசுகிற இங்கிலீஷில் வரணும், அப்போ தான் நம்ம பேசுகிற இங்கிலீஷ் கரெக்டாக கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ வா இப்போ வந்து நான் இதை பற்றி எழுதி போடுறேன். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பாஸ்ட் தான். ஸோ இப்போ வந்து பாஸ்ட்ல ஒரு சென்டென்ஸ் எழுதி போடுறேன், அது உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. ஸோ இப்போ வந்து நான் என்ன எழுதி போட்டிருக்கேன்னா, he ate lunch lately. இப்போ வந்து இதில் நாம என்ன பார்த்துக்கணும் பார்த்தீங்கன்னா, he ate lunch lately. பார்த்தீங்கன்னா ஹீனா என்னது, நான் போன வீடியோலேயே உங்களுக்கு ஹீனான்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஹீனா அவன் வரும், ஷீனா அவள்னு வரும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நம்ம இருக்கிற ஹீன்னு போட்டிருக்கனால அவன், he ate. இப்போ இதில் வந்து புதுசாக ஒரு வார்த்தை வந்துருக்குது, ஏட். சாதாரண நம்ம ஈட்டுன்னு பார்த்துருப்போம். இது வந்து ஏட்டுன்னா ஒரு சிம்பிளானதுதான். அந்த பாஸ்டோட நம்ம சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ஏட், அதாவது சாப்பிட்டு முடிச்சிட்டான். He ate lunch lately. அவன் வந்து லஞ்சை லேட்டாக ஈட் பண்ணான், அதாவது அந்த நிகழ்வு வந்து முடிஞ்சு போச்சு. ஸோ இதில் வந்து நம்ம அந்த ஈட்டை வந்து ஏட்டா மாற்றிடணும். ஸோ இது ஒரு சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த past sentence, he ate lunch lately. அவன் வந்து லஞ்ச் வந்து லேட்டா சாப்பிட்டான். அதுதான் இதோட இதுல வந்து பாஸ்டா இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஏட் தான். ஈட், ஈட்டோட பாஸ்ட் அதாவது ஏட், அதாவது சாப்பிட்டு முடிச்சிட்டான். அதுதான் நம்ம ஈட்ல இருந்து ஏட்டுன்னு போட்டிருக்கோம், வேற ஒண்ணுமே இல்லை. இது சாதாரண என்ன எழுதிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, he went for an adventure. So இது வந்து பாஸ்டா இருக்கிற வேர்டு பார்த்தீங்கன்னா Went. So இப்போ வந்து நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து இந்த சென்டென்ஸ் என்னன்னு சொல்லி கொடுத்துறேன். ஹீனா நம்மளுக்கு என்னன்னு தெரியும், அவன். அவன் வெண்ட். வெண்ட் வந்து அவன் போயிட்டான், வெண்ட் போயிட்டான் பார்த்தீங்கன்னா he went for an adventure. Went வந்து பார்த்தீங்கன்னா கோவோட பாஸ்ட் பாஸ்ட் வேர்டு தான் பார்த்தீங்கன்னா went. He went for an adventure. அட்வென்ச்சர்னா நம்மளுக்கு என்னன்னு தெரியும், சாகசம். ஸோ அவன் வந்து ஒரு சாகசத்துக்கு போயிருக்கான். அதுதான் இந்த சென்டென்ஸோட மீனிங், வேற ஒண்ணுமே இல்லை. சாதாரண சிம்பிளான சென்டென்ஸ் தான் உங்களுக்கு புரியுற மாதிரி எளிமையாக போட்டிருக்கேன் பார்த்தீங்கன்னா. So he went for an an adventure adventure. So இதுதான் இந்த சென்டென்ஸோட மீனிங் பார்த்தீங்கன்னா. இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட், அதாவது நிகழ்காலம், நடந்துக்கிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா. இப்போ நான் ஒரு சென்டென்ஸ் எழுதி போடுறேன், அது புரியுதான்னு பாருங்க. They were playing. இப்போ நான் என்ன எழுதி போட்டிருக்கேன்னா, இது நம்ம போன வீடியோலேயே பார்த்துருப்போம். They were playing, அதாவது தேனா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ he she they, அந்த தேங்கிற வார்த்தைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து தே அப்படின்னு சொல்லுவோம். நிறைய பேர் அங்கே இருந்தாங்கன்னா தே அப்படின்னு தான் நம்ம வந்து அவங்கள சொல்லுவோம். இப்போ வந்து நான் அந்த சென்டென்ஸ்ல என்ன எழுதி போட்டிருக்கேன்னா, தே வேர் பிளேயிங், அவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இந்த இதோட மீனிங் பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ வந்து இது வந்து ஒரு பிரசன்ட்ல இருக்கிற சென்டென்ஸ், அவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள், அது வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதுதான் இந்த சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா தேவர் பிளேயிங், அவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இந்த சென்டென்ஸோட மீனிங் பார்த்தீங்கன்னா, வேற ஒண்ணுமே இல்லை. தே வேர் பிளேயிங், அவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து ஒரு பிரசன்ட் சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா. ஸோ ஸோ அடுத்த சென்டென்ஸ் என்னன்னு, ஸோ இப்போ நான் வந்து என்ன எழுதியிருக்கேன்னா, he is writing his homework. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஹீன்னா தெரியும் அவன், he is அவன், ரைட்டிங் எழுதி கொண்டிருக்கிறான். ரைட்டிங் ரைட்டிங்னா எழுதுறது பார்த்தீங்கன்னா நம்ம எழுதுவோம்ல, அதுதான் ரைட்டிங். இங்கிலீஷ்ல ரைட்டிங் the word.
He is writing his. இப்போ வந்து இப்போ நம்ம வந்து ஒரு கேர்ளை பற்றி சொல்கிறோம்னு வச்சுக்கோங்கன்னா அதுக்கு வந்து ஹெர் போடணும். இப்போ நான் வந்து ஒரு பாயை பற்றி சொல்கிறேன், அதனால நம்ம ஹிஸ் தான் போடணும். இப்போ கேர்ள் கேர்ளை பற்றி சொன்னோம்னா அதுக்கு வந்து ஹெர் போடணும், பாயை பற்றி சொன்னோம்னா ஹிஸ் போடணும். So he is writing his homework. அவன் வந்து அவனோட ஹோம்ஒர்க்கை எழுதிட்டு இருக்கான். இந்த சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரெசென்ட் நடக்குது. இப்போ ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட கேட்குறாங்க, உங்க பையன் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு, அவன் ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்கான் அப்படின்னு நம்ம சொல்றோம். அவன் வந்து இப்போ எழுதிட்டு இருக்கான். ஸோ இது வந்து ப்ரெசென்ட்ல ஓடிட்டு இருக்கு, அதாவது நிகழ்காலத்தில் ஓடிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து he is writing his homework. இது வந்து ஒரு ப்ரெசன்ட் சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா. ஸோ ஸோ இது ஒரு present sentence. He is writing his homework. So அவ்வளோ பிரச்சனை இல்லை, சிம்பிளான வேர்ட்ஸ் தான். ஸோ இது மூலியமாக நீங்கள் இங்கிலீஷ் நல்லா கற்றுக்கலாம். So he is writing his homework, அவ்வளோதான். ஸோ வாங்க அடுத்து நம்ம future future tense. He will, அவன் செய்வான். ஸோ இது வந்து ஒரு ஃபியூச்சர் சென்டென்ஸ். He will, அதாவது நம்ம ஃபியூச்சரில் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, இந்த வில் கண்டிப்பாக வந்துடணும். He will, அவன் செய்வான். He will do. அப்போ இப்போ வந்து டூங்கிற வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா செய்வாங்கிற ஒரு அர்த்தம் பார்த்தீங்கன்னா செய்வான். டூனா அவன் செய்வான், பண்றது பண்றதுங்கிற மீனிங்கே வச்சுக்கோங்க. He will do his work on, he will do அவனோட ஒர்க்கை வந்து எயிட் பிஎம், அதாவது எட்டு மணி எட்டு மணி ராத்திரி செய்வான். அவன் வந்து எட்டு மணி ராத்திரிக்கு செய்வான். அது அதுதான் இந்த வேர்டோட மீனிங் பார்த்தீங்கன்னா. He will do his work on eight P M. அவன் வந்து அவனோட ஒர்க்கை எட்டு பிஎம், அதாவது எட்டு மணிக்கு செய்வான். இதுதான் இந்த இதான் இந்த சென்டென்ஸோட மீனிங் பார்த்தீங்கன்னா. இது வந்து ஒரு ஃபியூச்சர் சென்டென்ஸ். அடுத்த சென்டென்ஸ் பார்க்கலாம். ஸோ இப்போ நான் என்ன எழுதி போட்டிருக்கேன்னா, sun comes after moon. So சன்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும், சூரியன். சூரியன் வந்து அது வரும், கம்ஸ், அதாவது கம்ஸ் சூ அது வரும். சன் கம்ஸ் அதாவது சூரியன் வரும். ஆஃப்டர், அது வந்து ஆஃப்டர்னா இது முடிச்சுட்டுன்னு அர்த்தம். இது முடிச்சு இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிடலாம். ஆஃப்டருங்கிறோட மீனிங் வந்து இது முடிச்சுட்டு இதுக்கப்புறம் அந்த மாதிரி ரெண்டு மீனிங் சொல்லிக்கலாம். Sun comes after moon. Sun வந்து சூரியன் வந்து மூன் அதாவது நிலவுக்கு அடுத்து தான் வரும் அப்படின்னு அதோட மீனிங் தான் இந்த சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா. இந்த future sentence sun Comes after moon. So இதுதான் இதோட சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா. ஸோ சிம்பிளான சென்டென்ஸ் தான், நான் எல்லா போட்டிருக்குமே சிம்பிளான சென்டென்ஸ் தான். சன் கம்ஸ் ஆஃப்டர் மூன், இது வந்து ஒரு ஃபியூச்சர் சென்டென்ஸ். நீங்களே கரெக்டாக பாருங்களேன். சன் கம்ஸ், அதாவது சூரியன் வரும். சூரியன் நிலவு நிலவுக்கு அப்புறம் சூரியன் வரும், அது வரும்னு சொல்லுதா? அதனால இந்த சென்டென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர். ஃபியூச்சர்னா தெரியும், அடுத்து நடக்க போறது. ஸோ இது வந்து அடுத்து நடக்க போற சன் இதுதான் போட்டிருக்கு. சன் கம்ஸ், அது வரும், வருங்கிறது ஒரு ஃபியூச்சர்ல வந்துருதா? அதனால sun comes after moon. So இதுதான் இந்த சென்டென்ஸோட மீனிங். அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய எல்லா இதையும் சொல்லி கொடுத்துட்டேன். இதெல்லாம் சாதாரண பேசிக்ஸ் தான். அடுத்து நம்ம போட போகிற வீடியோவில் நல்லா மெயினானது, நல்லா சூப்பரானது எல்லாமே போடுவோம். நம்ம இங்கிலீஷ் எப்படியெல்லாம் லேர்ன் பண்ணலாம், எப்படிலாம் கற்றுக்கலான்ட்டு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இவ்வளோ நேரம் நான் பார்த்துருந்த எல்லாருக்கும் மிக்க மிக்க நன்றி. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம இதை விட அட்வான்ஸ்டாக போடுவோம். ஸோ இவ்வளோ நேரம் பார்த்து எல்லாருக்கும் நன்றி. அதுக்கப்புறம் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை மீண்டும் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.